கூலி படத்துக்காக ரஜினிகாந்த் 280 கோடி சம்பளம் பெற்றுள்ளதாக பிலிம்பீட்டின் அறிக்கை கூறுகிறது. இதன் மூலம் 74 வயதிலும் தமிழ் திரையுலகின் சிம்மாசனம் தனக்கு உரியதை என்பதை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உறுதிப்படுத்தியுள்ளார். நடிகர் ரஜினிகாந்தின் சம்பளம் மட்டுமின்றி படத்தில் நடிக்கும் மற்ற நடிகர்கள் மற்றும் இயக்குனர் உள்ளிட்டவர்களின் சம்பளம் குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி திரைப்படம் வெளியாக உள்ளது. நாகார்ஜுனா, அமீர்கான், சத்யராஜ் என மிகப்பெரிய நட்சத்திர நடிகர்கள் இடம்பெற்றுள்ளதால் நாளுக்கு நாள் கூலி திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் திரையுலகில் யார் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் என்ற பஞ்சாயத்துக்கு இந்த படத்தின் மூலம் விடை கிடைத்துள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் முந்தைய படமான லியோவுக்கு கலவையான வரவேற்பு கிடைத்தது. இதனால் கூலி படம் மூலம் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் லோகேஷ் கனகராஜ் உள்ளார். மேலும் அவர் தனது முந்தைய வெற்றிகளால் நிர்ணயிக்கப்பட்ட அதிக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் கூலி திரைப்படத்தை உருவாக்குவதில் லோகேஷ் கனகராஜ் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார் என தகவல். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படத்தில் ரஜினிகாந்துடன் சத்யராஜ் இணைந்து நடித்திருப்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக சிவாஜி உள்ளிட்ட படங்களில் ரஜினியுடன் சத்யராஜை நடிக்க வைக்க நடந்த முயற்சிகள் தோல்வியில் முடிவடைந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் தனது வழக்கமான ஹீரோ கேரக்டரில் இருந்து விலகி நெகட்டிவ் வேடத்தில் நடிக்கிறார். கூலி படம் தங்கம் கடத்தலை மையமாக கொண்ட ஒரு அதிரடி த்ரில்லராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து இருப்பதால் ரசிகர்களுக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதியன்று ரஜினி ரசிகர்களுக்கு இப்படம் பெரிய விருந்து காத்திருக்கிறது.